பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 21 முதல் 23 வரை. அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான உமது பிறந்த நாளின் நேரத்திலே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மானிட மகனாக உருவெடுத்து அன்னை மரியாளின் வழியாக புனித சூசையப்பரின் உதவியோடு நீர் எங்களை தேடி இந்த மண் உலகத்திற்கு வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, எங்களை உம்மை போல் மாற்றுவதற்காக, எங்கள் ஒவ்வொருவரையும் தேடி இந்த நாளிலே ஒரு மகிழ்ச்சியின் நாளாக மாற்றி எங்களை மகிழ்விக்க வந்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த வருடம் முழுவதும் நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். கடந்த ஆண்டிலே உமது பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கொண்டாடி இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் அதே மகிழ்ச்சியை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒரு நாள் உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி, உமக்கு எதிராக செயல்பட்டு விடாதபடி, எப்பொழுதும் உமது அரவணைப்பில் இருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை மாற்றுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. கருணையே உருவான அன்பு நேசரே, உம்மை மகிழ்ச்சியோடு ஆராதிக்கின்றோம். எங்களுக்காக பிறந்து வந்த அருமையான குழந்தை இயேசுவே, உம்மை தென்றலிட்டு நாங்கள் வணங்குகிறோம் சுவாமி. நீர் மட்டுமே உயர்ந்தவர், நீர் மட்டுமே பெரியவர், நீர் மட்டுமே எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய அன்பு மீட்பராய் இருக்கின்றீரே. தகப்பனே, இறை வாக்கினர்கள் உமது வாயிலாகவே பேசினாரே பார்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மானிட மக்களை தேடி வந்து அவர்களுடைய பாவங்களில் இருந்து அவர்களை மீட்டு ரட்சிப்பார் என்று வாக்கு கொடுத்த அந்த வார்த்தை முழுவதும் இந்த நாளிலே நிறைவேறி இருக்கிறதே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனு குலத்தை தேடி வந்து மனு குலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமைக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. நாங்கள் பாவம் செய்த நேரத்திலும் ஆண்டவரே உமது பெயரை உச்சரித்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களோடு கடந்து வருகின்றீரே. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுக்காக நீர் பிறந்தீரே அப்பா. ஒரு ஆண் குழந்தையாக பிறந்து வந்து உம்மையே தகன பலியாய் கொடுத்தீரே சுவாமி. அதற்காக உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களை உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கின்றோம். குழந்தை இயேசுவே, உமது பொற்கரங்களில் ஒப்பு கொடுத்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, ஒவ்வொருவரையும் நீர் அவர்களுக்குரிய அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே பாவத்தில் விழுந்து இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த நாளிலே அன்னை மரியாள் உம்மை நோக்கி புகழ் பாடி ஜெபித்தார்களே. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 47வது இறை வார்த்தையிலே, ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது என்கின்ற வார்த்தையின்படி தகப்பனே, இந்த நாளிலே எங்களுடைய மனம் உமது வருகையை பார்த்த பொழுது உமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நேரத்திலே பேருவகை கொள்கின்றது, பெரும் மகிழ்ச்சி கொள்ளுகின்றது. ஏனென்றால் நீர் கடவுளுடைய கைவினைமையை பெற்றிருந்தீர் என்று லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 66வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தர தன்னுடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்தீரையப்பா. எங்களுடைய வல்லமையை நீர் புரிந்து கொண்டு, எங்களுடைய பலவீனத்தை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றி வழிநடத்துகின்றீரே. நம் கடவுளின் பரிவுளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது என்று தகப்பனே அந்த நாளிலே செக்கரியா உம்மை நோக்கி பாடினார்களே. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 79வது இறை வார்த்தையிலே, ஆம் தகப்பனே, ஒரு விடியலாக நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர், இரக்கத்தால் எங்களை நிரப்பியிருக்கின்றீர், இறப்பின் பிடியிலிருந்து எங்களுக்கு மீட்பை தந்திருக்கின்றீர், ஒளியாய் இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் என்னோடு இணைந்து உமது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 37வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நம்முடைய பிறப்பை குறித்த நிகழ்ச்சியை நாங்கள் கேட்ட பொழுது ஆண்டவரே, இந்த உலகத்தில் எதையும் செய்ய முடியும் என்கின்ற ஒரு தன் நம்பிக்கை எங்களுக்குள் கடந்து வருகின்றது. எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் திருப்பலியில் பங்கு கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசித்து இந்த நாளிலே மகிழ்ச்சியோடு ஜெபித்து இருக்கிறார்களோ, மகிழ்ச்சியோடு வணங்கி இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். நீர் அவர்களுடைய உள்ளத்தில் பிறப்பீராக, அவருடைய குடும்பத்தில் கடந்து வருவீராக. யார் யாரெல்லாம் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி உருக்கத்தோடு இந்த நாளிலே தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் அர்ப்பணித்து மனதுருக்கத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்னாள் கண்ணீரோடு ஜெபித்த பொழுது குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீரே. அபிரகாமை நீர் பார்த்து இரக்கம் கொண்டு முதிர்ந்த வயதிலே குழந்தையை கொடுத்தீரே அப்பா. சிம்சோனுடைய தாயாருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உயர்த்தியதை போல் இந்த நாளிலே குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் பெரும் மகிழ்ச்சியை கொடுப்பீராக. ஆண்டவரே, எல்லோரும் மகிழ்ச்சி அடைய உமது கிருபையும் இரக்கம் குடும்பங்களில் கடந்து வந்து இந்த நாளிலே உமோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே தூயவர், நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே உன்னதர். உமது கிருபை பெரியது, உமது வல்லமையும் பெரியது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கவும், உம்முடைய திட்டங்களை ஏற்று நடக்கவும், உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சிலாபா துராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா. இயேசுவே உம்மை துதிக்கின்றோம், துதிக்கின்றோம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை துதிக்கின்றோம், வல்லமை மிக்க தெய்வங்களோடு சேர்ந்து உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே புனிதர்களுடைய கூட்டத்தோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, உமது பிறந்த நாளை கொண்டாட முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். ஒவ்வொருவரோடும் நீர் கூட இருந்து உமது கிருபையினால் வழி நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரும் குற்றமற்றவர்களாய் வாழ வேண்டும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் இந்த வருடத்தில் இறந்து போனார்களோ அவருடைய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாயும் மன்றாடுகிறோம் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கும் அது திரு சமூகத்தில் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. நாங்கள் உமது மகனுடைய மாசு மறுவற்ற முகத்தை இந்த நாளில் பார்க்கக்கூடிய நேரத்திலே உமது மகனுடைய இரக்கமும் கிருபையும் மகிழ்ச்சியும் பரிசுத்தமும் கடந்து வரட்டும் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.